அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த தேவதையின் பெயரை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி நீங்கள் சொல்லி பாருங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணம் நிச்சயமாக உங்கள் கையில் இருக்கும். அதே போல நீங்கள் மனதில் நினைத்த காரியம் தடையில்லாமல் நிச்சயமாக நடக்கும். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். வாராகி தேவியின் பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும் வாராகி பஞ்சமி தீப வசிய எண்ணெயின் விலை பார்த்தீங்கன்னா லிட்டரே ரூபாய் 500 மட்டும். தபால் மற்றும் பேக்கிங் செலவு கிடையாது. அதே போல கருங்காலி மாலை, வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை எடுக்கும் அதீத சக்தி வாய்ந்த ஒரு சக்தி கருங்காலி கொண்டு கருங்காலி மாலையின் விலையுமே ரூபாய் 500 மட்டும்தான். இது மட்டுமல்லாது வசிய தாயத்துக்கள், வசிய அஞ்சனங்கள், தூபங்கள், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமான பரிகாரங்கள்னு எல்லாமே செய்து கொடுக்குறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த தேவதையோட பெயரை எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை 5 மணிக்கு எழுந்து கை கால் முகம் கழுவி நெய் விளக்கேற்றி அதன் முன் தரையில் ஒரு விரிப்பு விரித்து அந்த விரிப்பின் மேல் அமர்ந்து கண்மூடி முதல்ல பிரபஞ்சத்திற்கும் படைத்தலுக்கும் நன்றி சொல்லி உங்கள் தேவை என்னவோ அதை ஆள் மனதில் நினைவுபடுத்தி சிறிது அமைதி காத்து பின் கண்களை திறந்து சுடர்விட்டு கொண்டிருக்கும் தீபத்தை அந்த ஒளியை உற்று நோக்கி ஆள் மனதின் பதிவுகளை கண்கள் வழியாக தீப ஒளிக்குள்ள செலுத்துங்க. சுமார் 5 நிமிடங்கள் உங்கள் பார்வை தீபத்தோடு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பேரையே சொல்லணும். 5 நிமிஷம் உங்கள் பார்வை தீபத்தோடு கலந்து இருக்கணும். இப்படி ஒரு செயல் செய்கிறதுக்கு 3 முறை முதல்ல செய்யணும். அப்போ உங்களுக்கு அதுக்கே 15 நிமிஷங்கள் எடுத்துக்கும். உங்கள் ஆழ்மன பதிவுகளை நீங்கள் மனசில் நினைக்க போகிறீங்க, தீபத்தை பார்க்க போகிறீங்க, திருப்பி உங்கள் ஆழ்மன பதிவுகளை மனசில் நினைக்க போகிறீங்க, தீபத்தை பார்க்க போகிறீங்க. இல்லைங்க எனக்கு 3 நிமிஷத்துலேயே என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுது, என்னோடய எண்ணத்தை ஒருநிலைப்படுத்த முடியுதுன்னா தாராளமாக 3 நிமிடங்கள் மட்டும் கூட பயிற்சி செய்யலாம், தவறு கிடையாது. 1 நிமிஷத்துல என்னால் என்னுடைய ஆழ்மன பதிவுகளை என்னுடைய தீபத்தை பார்த்து என்னுடைய புருவ மத்தி கொண்டு வர முடிஞ்சு செய்யலாம். குறைந்தது 5 நிமிடம் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல மனசானது அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், தேவையில்லாமல் குழம்பிக்கிட்டே இருக்கும். நமக்கு இது நடக்குமா நடக்காதா, என்ன நடக்கும் என்ன நடக்காது, நமக்கு ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்கும். இன்னும் நெருப்பு அந்த தீபத்தை பார்க்கும்போது நம்மளை அறியாமல் கண்கள்லேருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுடைய மனப்பதிவுகளானது ஒருநிலைப்படுறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் குறைந்தது 5 நிமிடங்கள்னு சொல்லியிருக்கேன். இல்லைங்க எனக்கு நல்ல ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அதனால் என்னால் 1 நிமிடம் அல்லது 3 நிமிடத்தில் என்னால் ஒருநிலைப்படுத்த முடியும்னா தாராளமாக நீங்கள் 1 நிமிடம் அல்லது 3 நிமிடத்தை பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. பார்த்து முடிச்சுட்டு தான் நான் சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லணும். பஞ்சபூதங்களில் வலிமையாக உள்வாங்கி செயல்படுத்தும் ஆற்றல் அக்னிக்கு இருக்குது. அதனால தான் தீபத்தை பார்த்து சொல்ல சொல்கிறேன். யாகம் வளர்க்குறது காரணமே அதுதான். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன். தீபத்தை நான் சொன்ன மாதிரி மனசில் உங்கள் தேவையை நினச்சிட்டு தீபத்தை பார்த்துட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். மனசில் பல விஷயங்களை போட்டு அதுக்காண்டி நினைக்கக்கூடாது. எனக்கு அது வேணும் இது வேணும், எனக்கு அப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, எல்லாம் எனக்கு ஒரே நாளில் தீரணும், அதை மாதிரி நினைக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ, ஒரே ஒரு தேவைகள், பல தேவைகள் இருந்தாலும் முதல் நாள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு தேவையை மட்டும் மனசில் நினச்சிட்டே இருந்து தீபத்தை பார்த்துட்டு விதாத்ரி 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 அப்படின்னு தீபத்தை பார்த்து 27 முறை சொல்லணும்.
தீபத்தை பார்த்து 27 முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உடனடியாக உங்கள் ஆழ்மன பதிவுகள் எல்லாம் காற்றோடு கலந்து இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து அது கூடவே இந்த அக்னியின் சக்தியும் இணைந்து உங்கள் தேவைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு பூர்த்தி செய்து கொடுக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் தினமுமே வாழ்க்கையில் தாராளமாக செய்யலாம். தினமுமே காலையில் எழுந்து நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஒரு 25 நிமிஷம் ஒதுக்கி நீங்கள் தாராளமாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா மனமும் ஒருநிலைப்படும், உங்கள் செயல் திறமையிலையும் வலிமை கூடுறதை உங்களால் உணர முடியும். அதை போல் உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகிறதையும் உங்களால் உணர முடியும். இப்போ நான் சொன்ன பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வருகிற பஞ்சமி யாகவேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பஞ்சமியில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் பஞ்சமி அன்னைக்கு வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகி தேவியை மனதார மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.